அழகிய பசுமையான காட்டில் மழைக்காலம் தொடங்கியது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டே இருந்தது. குகையில் இருந்த சிங்கம் பசியால் கண் விழித்தது. மழையின் சப்தம் குகைக்குள்ளும் கேட்டது. இந்த மழையில் வேட்டைக்கு செல்ல வேண்டுமா என யோசித்தது. பசியை தாங்க முடியாத சிங்கம் வேட்டைக்கு கிளம்பியது. காட்டினுள் சென்று கொண்டிருந்த சிங்கத்தின் கண்களில் எந்த விலங்கும் தென்படவில்லை. மேலும் காட்டினுள் நம்பிக்கையுடன் சென்றது சிங்கம். நேரமாகிக் கொண்டிருந்தது. சிங்கத்தின் பசி அதிகரித்தது. மழைக்கு பயந்து எந்த விலங்கும் வெளியே வரவில்லையோ என எண்ணியது. இன்று பசியுடன் இருக்க வேண்டியதுதானா என கவலையானது. இன்னும் கொஞ்ச தூரம் காட்டினுள் சென்று பார்ப்போமா? இல்லை, குகைக்கு திரும்பி விடுவோமா என யோசித்த சிங்கத்தின் கண்களில் காட்டில் இருந்த மலையும் குகைகளும் தென்பட்டன. இந்த மலையின் குகைகளில் விலங்குகள் ஏதேனும் மழைக்கு பயந்து ஒதுங்கியிருக்குமோ என சந்தேகப்பட்டது. குகைகளில் நுழைந்து பார்த்துவிட வேண்டியதுதான் என முடிவெடுத்தது. குகைக்குள் சென்றது சிங்கம். விலங்குகள் ஏதேனும் உள்ளே இருக்கிறதா என பார்த்தது. ஒரு விலங்கும் இல்லை. பசியில் இருந்த சிங்கம் இந்த குகையினுள் விலங்குகள் வந்து போனதற்கான தடயங்கள் இருப்பதை பார்த்தது. சப்தமில்லாமல் உள்ளேயே இருந்தால் குகையினுள் வரும் விலங்கு நம் பசிக்கு சரியாயிருக்கும் என எண்ணியது. விலங்குகளை எதிர்பார்த்து அமைதியாக காத்திருந்தது. மழைக்கு முன்பே காட்டிற்குள் வந்த நரி ஒன்று மழையில் மாட்டிக்கொண்டது. மழை நிற்பதாக தெரியவில்லை. குளிர் தாங்க முடியவில்லை. எனவே தான் இருந்த குகையை நோக்கி சென்றது. குகையை நெருங்க நெருங்க நரியின் மனதை இனம் புரியாத பயம் கவ்வியது. எதுவோ சரியில்லை என நினைத்தது. எச்சரிக்கையுடன் குகை வாசல் வரை வந்த நரி குகையினுள் செல்ல தயங்கியது. உள்ளே யாராவது இருக்கிறார்களா என தெரிந்து கொள்ள ஒரு தந்திரம் பண்ணியது. நரி குகையை பார்த்து,
ஓ குகையே, குகையே, தினமும் நான் உன் அருகே வரும்போது வரவேற்கிறேன் நண்பா, உன் இன்றைய நாள் எப்படி இருந்தது என்று என்னிடம் கேட்பாயே, இன்று ஏன் நீ அமைதியாக இருக்கிறாய்?
விலங்குகளை எதிர்பார்த்த சிங்கம் நரி பேசுவதைக் கேட்டு குழப்பமடைந்தது.
இந்த குகை உண்மையாகவே தினமும் நரியிடம் பேசுமா? நான் இங்கே வந்து தங்கியிருப்பதால் பயந்த குகை பேசாமல் இருக்கிறதா? என்ன செய்வது?
நரி மீண்டும் குகையிடம்,
குகையே, இன்னைக்கு ஏன் என்னிடம் நீ பேசாமல் இருக்கிறாய்? ஏதாவது பிரச்சனையா உனக்கு?
திரும்பவும் நரி குகையிடம் பேசுவதைக் கேட்ட சிங்கம் நரியும் குகையும் தினமும் பேசிக்கொள்வார்கள் போல் தெரிகிறது என நம்பியது. இனியும் நாம் பேசாமல் இருந்தால் நரி சந்தேகப்பட்டு குகைக்குள் வராமல் சென்றுவிடும் என நினைத்த சிங்கம் பேச ஆரம்பித்தது.
வரவேற்கிறேன் நண்பா, உன் இன்றைய நாள் எப்படி இருந்தது?
சிங்கத்தின் கர்ஜனை குரலை கேட்ட நரி, சிங்கராஜா, குகை என்றைக்கு பேசியது, நல்லா ஏமாந்தீர்களா, நான் வருகிறேன் என சொல்லிவிட்டு விரைவாக காட்டினுள் ஓடி மறைந்தது. கோபத்தில் சிங்கம் கர்ஜித்தது.
Hello, if you like it, please subscribe.